அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அமைதியை ஏற்படுத்தும் முகமன். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் நம்பிக்கை கொள்ளாத வரையில் சொர்க்கத்தில் நுழைய முடியாது. நீங்கள் ஒருவரை ஒருவர் நேசிக்காத வரை முழுமையான நம்பிக்கையாளராக முடியாது. ஒன்றை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? அதை நீங்கள் செயல்படுத்தினால் ஒருவரை ஒருவர் நேசம் கொள்ளலாம். உங்களிடையே முகமனை பரப்புங்கள். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹ் முஸ்லிமில் ஒன்பது மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மக்களுக்கு மத்தியில் பிரியம் ஏற்படுவதற்கான அழகான வழிகாட்டுதலை இதன் மூலம் இஸ்லாம் இந்த சமூகத்திற்கு உணர்த்தியிருக்கிறது. ஒருவருக்கொருவர் அதிகம் முகமன் கூறிக்கொள்ள வேண்டும், முகமனை பரப்ப வேண்டும். அறிந்தவர் அறியாதவர், சிறியவர் பெரியவர், வறியவர் செல்வந்தர், உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என பாரபட்சமின்றி சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம், ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போதெல்லாம் முகமன் என்ற உங்கள் மீது அமைதி நிலவட்டுமாக என்று கூற வேண்டும். நமக்குள் சொல்லிக் கொள்கிற இந்த முகமன் நமக்கு மத்தியில் இருக்கின்ற விரோதங்களை, குரோதங்களை, மன இறுக்கங்களை, ஒருவரை பற்றிய தவறான எண்ணங்களை, இப்படி தேவையில்லாத உள்ளத்தின் கசடுகளை நீக்கி நம் உள்ளங்களில் அன்பையும் பரஸ்பர ஒற்றுமையையும் வேரூண்டச் செய்யும். இன்றைய உலகத்தில் ஒருவரை ஒருவர் சந்திக்கின்ற போது சொல்லிக் கொள்கின்ற முகமன்கள் நிறைய இருக்கின்றன. ஆனால் இஸ்லாம் ஒருவர் இன்னொருவரை சந்திக்கின்ற போது அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லும்படி போதிக்கிறது. மற்ற கலாச்சாரங்களிலுள்ள வார்த்தைகளுக்கும் இஸ்லாம் சொல்கின்ற இந்த அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற முகமனுக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. மற்ற கலாச்சாரத்தில் உள்ளவைகள் எல்லோருக்கும் எல்லா நேரத்திலும் சொல்ல முடியாது.
அவைகள் அடையாளப்படுத்திய முகமன்கள் வெறுமனே வெற்று வார்த்தைகளாகத்தான் இருக்கிறதே தவிர அதில் பொருள் ஒன்றும் இருப்பதாக பார்க்க முடியவில்லை. ஆனால் அஸ்ஸலாமு அலைக்கும் என்றாலோ வலைக்கும் அஸ்ஸலாம் என்றாலோ அதில் உங்கள் மீது அமைதி உண்டாகட்டும், உங்களுக்கு அமைதி கிடைக்கட்டும், உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கட்டும், உங்களுக்கு ஈடேற்றம் கிட்டட்டும் என்ற அற்புதமான பொருள் அதில் அடங்கியிருக்கிறது. ஒருவரை ஒருவர் சந்திக்கின்ற போதே அவருக்கு நலமை நாடும் விதமாக அவருக்கு பிரார்த்தனை செய்து அதன் மூலம் நாம் இருவரும் சமநிலையில் உள்ளவர்கள், தோழர்கள், நமக்குள் குரோதங்களோ விரோதங்களோ வெறுப்புணர்ச்சியோ இல்லை என்கின்ற உன்னத உணர்வை இந்த முகமன் நமக்கு போதித்து கொடுக்கின்றது. மிக உயர்ந்த இத்தகைய முகமன் என்கின்ற இந்த வார்த்தைகள் மனித சமுதாயத்திற்கு மத்தியிலே அமைதியையும் நிம்மதியையும் ஈடேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதற்கு சரியான காரணமாக அமைந்து விடுகின்றது. எனவேதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு அழகிய வார்த்தைகளை நமக்கு போதித்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த முஹம்மன் என்ற உங்கள் மீது அமைதி உண்டாகட்டும், ஈடேற்றம் உண்டாகட்டும் என்கின்ற இந்த பிரார்த்தனை ஒருவரை ஒருவர் சந்தித்து கொள்கின்ற போது கேட்கப்படுகின்ற பிரார்த்தனையாகவும் அமைந்து விடுகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா உலகம் முழுவதும் அமைதியையும் ஈடேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.